ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் முக்கியமான குறிப்புகள் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான டெய்லி லைஃபுக்கு தேவையான குறிப்புகள் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட் குறிப்பு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஷாம்பு, என்ன ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கங்க. அப்புறம் பவுடர், ஃபேஸ் பவுட்ரு, அதுவும் என்ன பிராண்ட் வேணாலும் இருக்கட்டும், கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் தான் தேவை, ஸோ கொஞ்சமாக ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு நிறைய தேவை அப்படின்னா நிறைய எடுத்துக்கலாம். வாட்ரு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ இது மூணுத்தையும் ஷாம்பு, பவுடர், வாட்ரு மூணுத்தையும் டைலூட் தண்ணியில் கரைக்கிறோம். கரைச்சிட்டு ஒரு லிக்யூடாக ரெடி பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா, நம்ம வீட்டில் அங்கங்கே பார்த்திங்கன்னா மூலையில் சுகர் டப்பா வைக்கிற இடத்துல, கிச்சனில் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எறும்பு நிறையா வரும். இதை போட்டிங்கன்னா எறும்பு உடனே இறந்துடுது, வரவும் மாட்டுது இந்த ஸ்மெல்லுக்கு, ப்ளஸ் இறந்தும் போயிடுது. நான் நல்லா ட்ரை பண்ணேன், ஸோ அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இந்த இடத்துலலாம் எறும்பு இருக்குது. நான் இப்போ வந்து அந்த லிக்யூடை வந்து இப்போ நான் ஊற்ற போகிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு சும்மா ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன் எங்கெல்லாம் இருக்கோ. நான் போட்டோன்னே ஒரு கொஞ்ச நேரத்துலையே இறந்து போயிடுது. தண்ணி ஊற்றுனாலே இறந்து போயிடுன்னு நினைப்பீங்க, பட் அதை மாரி கிடையாது. இது யூஸ் பண்ணுறப்ப தண்ணி ஊற்றுனா அது அந்த தண்ணி இல்லாத இடத்த தேடி போகுமே தவிர, இது வந்து அப்படி இல்லை, வாசனைக்கு அட்ராக்ட் ஆகுது, இறந்து போயிடுது அந்த எறும்பு. நம்ம குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய எறும்பு வந்துடும். சுகரு, ப்ரௌன் சுகர்லாம் வைக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸு இதுமாரி யூஸ் பண்ணுறப்ப போயிடும். டிப் நம்பர் 2, நான் ஒரு ப்ரூ பாக்கெட் எடுத்திருக்கேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருக்குல்ல, ஸோ அதை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை சேர்த்துக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா, பல்லி, காக்ரோச் இதெல்லாம் வந்து கிச்சன் செல்ஃபில் வராமல் இருக்க. இது சில்லி பவுட்ரு. சில்லி பவுட்ரு ரொம்ப சேர்த்துறாதீங்க. இதோட ஸ்மெல்லு, சில்லி பவுடரோட ஸ்மெல் அதிகமாகனுச்சுன்னா பல்லி வராமல் போயிடும். ஏன்னா அந்த நல்ல ஒரு ஃபுட்டு வாசனை, காஃபி பவுட்ரு ஓப்பன் பண்ண உடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, வாசனை கொடுக்குது. ஸோ அது அட்ராக்ட் ஆகி வரும். சில்லி பவுட்ரு அதை கில் பண்ணும். அது சாப்பிட்டோன்னா அதுக்கு பிடிக்காது, ஒன்று பிடிக்காம போயிடும், இல்லை இறந்து போயிடும். இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ அது கொஞ்சமாக சேர்த்துங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக வாட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டு மாரி ஆக்கிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. கையாலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்கோ, இப்போ அடுப்பை சுற்றி அடுப்பில் இருக்குது, கீழெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் தடவி விட்ருங்க.
இல்லை பால் பாலாக நல்லாவே உங்களுக்கு நிறைய தேவைப்படுது, பல்லி நிறைய கிச்சனில் வருதுங்கிறப்ப இன்னும் 2 பாக்கெட்டு காஃபி பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா பால் மாரி ஆக்கி எங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு அதிகமாக பல்லி இருக்குங்கிற இடத்துலலாம் பால் பாலாக வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அப்படி இந்த ஃப்ளேவருக்கு காஃபி பவுடருக்கு வந்தாலும் சாப்பிட்ட உடனே இறந்து போயிடுது. நான் இதுவுமே ட்ரை பண்ணேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பாருங்கள், மறந்துடாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தேர்ட் டிப்பு, கார்லிக் எடுத்துப்போம். நான் ஸ்கின் பீல் பண்ணிட்டேன். இதை நசுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா நசுக்கிக்கிங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கார்லிக் எடுத்துக்கங்க. இதுவுமே பல்லிக்கான ரெடிமேட் தான், பல்லி வராமல் இருக்க. இப்போ நம்ம வந்து கிச்சனில் உள்ளதுக்கு அந்த மாரி பால் மாரி யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ ரூம்லலாம் இப்போ டியூப் லைட்டுக்கு கீழே செல்ஃப்லலாம் இருக்கும். இப்போ அதுக்கெலாம் என்ன பண்ண முடியும், நம்ம பால் பாலாக செவுத்துலலாம் ஒட்டி வச்சா அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுமாரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே மாரி யூஸ் பண்ண போகிறோம். இது பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே எந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு வராமல் இருக்கும் பல்லி, அந்த ஸ்மெல்லுக்கு வராது, இந்த கார்லிக் ஸ்மெல்லுக்கு வராது. ஸோ நசுக்கியாச்சு. இப்போ இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்ரு ஊற்றிட்டு நல்லா ஒரு கலந்து விடுங்க. ஏன்னா அந்த கார்லிக்கில் ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்மெல் வந்து அந்த வாட்டரில் கலக்கட்டும். ஸோ அந்த அளவுக்கு கலந்து விட்ருங்க. நல்லா நசுக்கி விட்டு கலந்துருங்க. உங்களுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், வாட்டரோட கலரு. அந்த ஸ்மெல்லுமே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைனா கையால் செய்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ கையால் ஊற்றுறோன்னா ஃபில்ட்ரு பண்ண தேவையில்ல, நம்ம லைட்டாகவே எடுத்தாப்போம். ஸ்ப்ரே வாட்டர்னால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் போட்டிங்கன்னா அடைச்சிக்கும். ஸோ ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதுமாரி ஊற்றி எடுத்துங்க. இதை வந்து எங்கெல்லாம் பல்லி வருது, ஒரு டியூப் லைட்டுக்கு கீழே, செல்ஃப் மேலே, ஃபேனுக்கிட்ட எங்கெல்லாம் வருதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் இதை ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே போதும், பல்லி வரவே வராது, கன்ஃபார்மாக வராது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, கொசு இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவினிங் டைம் ஆனால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியலங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கொசுக்கு ஒரு ரெடிமே பார்க்கலாம். இது இந்த தசாங்கம்லேயே கோன் டைப்லேயே வருது. தசாங்கம் பவுடர் இருக்குது, நம்ம அதுக்கு மோல்டு கொடுப்பாங்க, கோன் வச்சு செய்யணும். இது கோனாவேயும் இப்போ வருது. இது ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது ஸ்மெல்லும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதை நம்ம ஏற்றிக்கலாம்.
ஏற்றிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம கார்லிக்கோட ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணியிருக்கோம்ல, அந்த தோலெல்லாம் தூக்கி போடாதீங்க. என்றைக்குமே கிச்சனில் ஆனியன் தோலாக இருக்கட்டும், கார்லிக் ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ தூக்கி போடாதீங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் லேயர் மாரி கீழே போட்டுருங்க. நான் சில்வர் பாத்திரம் எடுக்கலை, ஏன்னா அது அந்த ஹீட்டில் நல்லா ஒரு மாதிரியே கருப்பாக படியுது, அதை க்ளீன் பண்ண முடிய மாட்டுது. இதுன்னா ஈஸியாக க்ளீன் ஆகுது. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இதை மாரி ஸ்ட்ரைட்டாக அந்த வச்சிங்கன்னா அது அந்த கார்லிக்கோட பீல் வந்து அது மேலே பட்டு புகையாது, கார்லிக் ஸ்மெல் வராது. ஸோ என்ன பண்ணணும், இந்த மாதிரி படுக்க வச்சுருங்க. நல்லா ஷோராக கரெக்டாக அந்த லீஃப்லலாம் படுதான்னு பார்த்துக்குங்க அந்த நெருப்பு. அப்போ தான் அந்த நெருப்பு வந்து அந்த தோல் மேலே பட்டு அந்த தோலும் இந்த வாசனையும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் கொசு வராமல் இருக்கும். மேலேயும் ஒரு லேயர் போட்டுருங்க ஃபுல்லாக. போட்டுட்டு இந்த கப்பாக இருக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறதுக்கு. ஏன் ஃபஸ்ட்டு ரூம் பெட்ரூம்லேயோ கிச்சன் எங்கெல்லாம் இருக்கோ சாம்பிராணி போடுற மாரியே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காமிச்சிருங்க எங்கெல்லாம் இருக்குன்னு. உள்ளே உங்களால் முடியும்னா ஒரு ரூமுனா ரூமுக்கு ஒரு கப் ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி பர்மனெண்ட்டாகவே அதுக்குன்னு ஒரு கப்பு, ஒரு 2 கப்போ 3 கப்பு ரெடி பண்ணிவிட்டு அங்கங்கே டெய்லி ஈவினிங் போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் வந்து மஸ்கிட்டோ அந்த லிக்யூடோ ஊதுபத்தியோ எதுவுமே வாங்க தேவையில்ல. இது ரொம்ப நேச்சுரல். இந்த கார்லிக்.